மக்களே, நாங்கள் நலம், நீங்கள் நலமா? இன்னைக்கு பல பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனை, இரவில் சரியான தூக்கம் இல்லை, தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த பிரச்சனை பல பேருக்கு இருக்குது. தூக்கம் என்பது நமக்கு கிடைச்ச ஒரு இலவச மருந்து. நல்லா தூங்குனா தான் நம்ம மனசையும் உடம்பையும் ரீசெட் பண்ணி வைக்கிற நல்ல மருந்து தூக்கம்தான். இதுக்கு பாட்டி வைத்தியத்தில் நிறைய இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க. நாம் காலையில் எழுந்ததும் சுறுசுறுப்பாக வேலை செய்ய உதவுறது தூக்கம்தான். தூக்கம் கெடுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? மன அழுத்தம், தவறான உணவு முறை, மொபைல் திரை, சரியான உணவு முறையின்மை, காப்பி டீ அதிகம் அருந்துவது, இதுதான் மெயினான காரணம். இதுக்கெல்லாம் தீர்வு இருக்குது, சொல்கிறேன், கேட்குறீங்களா? நம்ம பாட்டி காலத்தில் நமக்கு சொல்லி கொடுத்த வழிமுறைகள் தான் இது. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கப் வெந்நீரில் ஒரு ஸ்பூன் தேனை கலந்து ஒரு சிட்டிகை லவங்கப்பொடியை கலந்து குடிங்க. மனசு அமைதி பெறும், மூளை சாந்தமாகும். முக்கியமாக இதை சாப்பிட்டதுக்கு பிறகு மொபைல், ஒளி, அவசரம் எதுவுமே வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க. தூக்கம் உங்களை தன்னால் இழுத்து கொண்டு தூங்க வைக்கும். செஞ்சு பார்க்குறீங்களா? முக்கியமாக இரவு உணவை ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளே முடிச்சுக்கிட்டு அதோட விட்டுறணும். அதுக்கு மேலே லேட்டாச்சுன்னு சொன்னால் உடம்பு ஜீரணத்துக்குத்தான் வேலை செய்யுமே ஒழிய தூக்கத்துக்கு வேலை செய்யாது. அதே மாதிரி சாப்பிட்ட பிறகு லேசான நடைப்பயிற்சி செய்யுங்க, நிம்மதியாக தூக்கம் வரும். முக்கியமாக காப்பி டீ அதிகமாக சாப்பிட்றவங்க சாயந்தரம் நாலு மணிக்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். அதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது சிறிய நடைப்பயிற்சி செய்யணும். நல்லா தூக்கம் வரும். அது மட்டும் இல்லை, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் பார்க்குறத ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தவிர்த்திடணும். மொபைல் பார்த்தோம்னா அது பகல் நேர உணர்வு மாதிரி நம்ம மூளை வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், தூக்கத்தை கெடுக்கும்.
அதை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க. தூக்கம் தன்னால் வந்துடும். செஞ்சு பார்க்குறீங்களா? தூக்கம் என்பது உடம்புக்கு ஓய்வு இல்லை, வாழ்க்கைக்கு ஒழுக்கம். நான் சொன்னது மாதிரி ஒரு கப் வெந்நீர், தேன், லவங்கப்பட்டை, இரவில் மிதமான உணவு, சிறிது நேரம் நடைப்பயிற்சி, இதையெல்லாம் செஞ்சு பாருங்க. ஒரே வாரத்தில் நம்ம தூக்கத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லா தூக்கம் வரும். இதெல்லாம் நம்ம பாட்டி சொல்லி தெரிஞ்சுக்கிட்டது தான். இதெல்லாம் ஒரு மருந்தா? இதெல்லாம் ஒரு வாழ்க்கை முறை தான். செஞ்சு பாருங்க மக்களே. நான் சொன்ன இந்த வழிமுறைகளை முயற்சி பண்ணி பாருங்க. ஒரே வாரத்தில் ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த முறை சந்திப்போம். டாட்டா.